ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
ஏ நில்லு.
ம், என்னத்த?
என்னங்க நீங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வேரை எடுத்துட்டு போய் நம்பூதிரிய பாக்குறதுல இஷ்டம் இல்லையா?
இல்ல அகிலா, கோயில் விஷயத்துக்கு அவர் கூப்பிடுறது சரி, ஆனா நம்ம வீட்டு விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு அவர் கூப்பிடணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள இவன் நம்பூதிரிய லைன்ல வர வச்சுட்டா.
பாத்தியா, வீட்டுக்கு பெரியவர்னு ஒருத்தர் இருக்கிறப்போ அவர் முடிவை கேட்காம நீயா ஒரு முடிவெடுப்பியா?
நானா முடிவெடுக்கல அத்த. என்ன முடிவெடுக்கிறதுன்னு பெரியய்யா திணறினாங்க. அவரு முகத்தை பார்த்தப்பவே தெரிஞ்சிச்சு. சரி, விஷயம் தெரிஞ்ச நம்பூதிரி கிட்ட கேட்டா அவரு சொல்லிருவாரேன்னு தான் நம்பூதிரிக்கு ஃபோன் பண்ண. இந்த வேர் அவரை பார்த்துட்டா இது எந்த மரத்து வேரு, எதனால வீட்டுக்குள்ள முளைச்சு வந்துச்சு, இது போல வராம இருக்க என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே சொல்லிருவார்ல. நாமளும் இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு நினைச்சு குழப்பிக்காம நிம்மதியா இருக்கலாம்ல. அதனாலதான் நம்பூதிரிக்கு ஃபோன் பண்ண.
பெரியப்பா, துர்கா தப்பா எதுவும் பண்ணிடலையே, இன்னும் என்ன யோசனை? இந்த வேரை கொண்டு போய் நம்பூதிரி கிட்ட காட்டுறதுனால நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க?
சின்னையாவே சொல்லிட்டாரு. பெரியய்யா மௌனமா இருக்காருன்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தானே. நான் போய் செம்புல தண்ணி எடுத்துட்டு வரேன். ம்.